இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னா திமுக இருந்த பெரும்பகுதி ஆட்கள் எம்ஜிஆர் கூட வந்தாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னா விஜயகாந்த் கூட எல்லா கட்சியில இருந்துமே எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்பிக்கள் வந்தாங்க.
ம்.
ஏன் நீங்க வரல? ஏன்னா தவெக வந்து வெற்றி பெறும் என்று அவர்கள் நம்பவில்லை. 67 தேர்தலில் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த புகைப்படம், அதாவது குண்டு கழுத்திலே இருக்க எம்ஆர் ராதாவால் சுடப்பட்ட அந்த குண்டு, அந்த புகைப்படம் தமிழ்நாடு முழுக்க சுவரெழுத்து விளம்பரங்களாகவும் செய்திகளாகவும் பத்திரிகை செய்திகளாகவும் வந்துச்சு. அப்ப அதுவுமே அவர் வெற்றி பெற ஒரு காரணமா இருந்துச்சு. அண்ணா முதல் ஆட்சி அமைஞ்சது. எம்ஜிஆருங்கிற தனி மனிதனுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த தேர்தல் அரசியல நேரடி அரசியலில் ஈடுபட்டு ஆட்சி அதிகாரத்துல இருப்பவர்களோடு நெருங்கி, அப்ப இந்த எக்ஸ்பீரியன்ஸ் விஜய்க்கு இருக்கா? அதாவது இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசியல் வருவாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க, அதிகாரத்துக்கு வந்து அதுல ஏதாவது ஒரு ஊழல் வழக்கோ இல்லை வேற ஒரு வழக்கோ ஏதாவது ஒன்று வந்து அதன் பிறகு சிபிஐக்குள்ள போவாங்க.
கண்டிப்பா.
இவர்கள் அரசியலுக்கு வந்த புது குழந்தை, ஒரு குழந்தை குற்றவாளிங்கிற மாதிரி போனா எப்படி இருக்கும்? காலதாமதமா வருகிங்கிற செய்தி கூட கசிஞ்சிருக்கு. அப்ப உங்கள் கட்சியிலிருந்து சொல்லியிருக்காங்களா? புசியானது போன்ற சொல்லியிருக்காங்களா? இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? யார் அந்த தகவலை கசிய சொல்லி அனுமதிச்சது அப்படிங்கிறது போன்ற, ஏன்னா இதுதான் கூட்டம் நெரிசலுக்கான காரணமா பார்க்குது. கொடி பறக்குதுன்னு அது ஒரு அது வந்து எடப்பாடி ஏதோ சும்மா சொன்னா நினைக்காதீங்க, அது ஒரு பெரிய அரசியல் நோக்கம் இருக்கு.
ம்.
அந்த நேரத்தில் திமுக பேனிக் ஆக்க விடுறதான். அந்த நேரத்தில் திமுக ஐயோ சேர்ந்துருவாங்களோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த பயம் அச்சம் வருது இல்ல, அந்த அச்சத்தை அந்த வார்த்தை உண்டு பண்ணுச்சு. புரியுதுங்களா? அந்த எடப்பாடியார் தவெக கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து மற்ற கிண்டல் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, அந்த வார்த்தை திமுகவை பயமுறுத்தியது.
ம். ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
நீங்களும் பத்திரிகையாளர், கண்டிப்பா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இரண்டாவது முறையாக இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்களை விசாரணைக்கு சிபிஐ அழைச்சிருக்காங்க. முதல் முறையாக 7 மணி நேரம் விசாரணை நடந்தது. இன்னைக்கு 5 மணி நேரம் விசாரணை நடந்திருக்கு. இவர் மேல FIR பதிவு பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது உண்மையா?
இல்லை, கிட்டத்தட்ட அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா இப்போ வந்து கூட்டத்தில் இவர் ஒரு கெஸ்ட் மாதிரி தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அந்த ரோலை. அது இவர் வந்து வந்து அந்த கூட்டத்தில் பேசிட்டு போகிறதா மட்டும்தான் நம்ம அதை பார்த்தோம். மாவட்ட செயலாளரும் அதை கூட்டத்தை ஏற்பாடு செய்த புஸ்லி போன்றவர்களும் தான் அதுக்கு பொறுப்புன்னு இருந்துச்சு. ஆனால் அவர்கள் சிபிஐயில் ஆஜராகும் போது ஒரு சில கேள்விகளுக்கு இந்த இதுக்கு யார் பொறுப்பு, இதுக்கு யார் பொறுப்பு, லேட்டாக வந்ததுக்கு யார் பொறுப்பு, அவர் இது வராருங்கிற தகவலை கசிந்ததுக்கு யார் பொறுப்பு, இப்படி போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் சரியான விடை தரல. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவரையும் விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. ஏன்னா எடுத்தோடனே நம்ம வந்து விஜய் அவர்களை வந்து நம்ம எடுத்தோடனே அந்த அதாவது குற்றத்தில் A1ங்கிற அடிப்படையில் பார்க்கல.
மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அந்த கரூர் மாவட்ட செயலர் மதியழகன் பொறுப்பு, அவருக்கு அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பு இப்படின்னு பார்த்துச்சு. ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் சொன்ன பதில் திருப்திகரமாகவோ அல்லது தேவையான அளவுக்கோ இல்லை அப்படிங்கிறது அடிப்படையில் தான் சிபிஐ வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விஜய் அவர்களை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த விசாரணை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. அதில் இன்னைக்கு பேசியிருக்காங்க. அப்படி பேசியிருக்க அடிப்படையில் என்னன்னா, ஏன் ஆனால் இவர் பெரும்பாலும் இவர்கள் பார்ப்பது என்னன்னா, நேரம் தள்ளனது மட்டும் ஒரு விஷயமா மட்டும் இல்லை, நீங்கள் வருகின்ற செய்தியை வழிநடுகையில் கூட்டம் சேருவதற்காக எப்படி கசிஞ்சதுங்கிறதான். நீங்க காலதாமதமாக வருகிங்கிற செய்தி கூட கசிஞ்சிருக்கு. அப்ப உங்கள் கட்சியிலிருந்து சொல்லியிருக்காருங்களா, புஸ்ஸி ஆனந்த் போன்ற சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, யார் அந்த தகவலை கசிய சொல்லி அனுமதிச்சது அப்படிங்கிறது போன்ற. ஏன்னா இதுதான் கூட்டம் நெரிசலுக்கான காரணமா பார்க்குது. ஒரு போதிய அளவு ஒரு 10,000 பேர் 20,000 பேர் கூடக்கூடிய இடத்துல, அது ஆல்ரெடி ஒரு 10,000 பேர் தான் கூட முடியுங்கிற அளவுக்கு சின்ன இடம், அதை தாண்டி கூட்டம் கூடுவது நேரம் தாகிறது மட்டும் பிரச்சனை இல்லை. இவர்கள் வருவது செய்தி இந்த நேரத்துக்கு வருவாங்க, இந்த நேரத்துக்கு வருவாங்கிற செய்தி பரப்பிட்டே இருக்குல்ல. அப்ப அது பரவும் போது சரி இருந்து பார்த்துட்டு போயிடும். இப்ப வர்றது 7 மணிக்குன்னா சரி மதியம் வந்தா சரி ஓகே வர்றது அவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கெட்ட போயிட்டு கூட வர வாய்ப்புன்னு வச்சுங்களேன். ஆனால் கலையாம இப்போ வந்துருவாங்க இப்போ வந்துருவாங்க இப்போ வந்துருவாங்கிற செய்தி வந்துகிட்டே இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
கூட்டத்தில் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாரு.
இல்ல, அந்த செய்தி கசிஞ்சிட்டு தான் இருந்தது.
ஆமா, அதனால அதுவும் ஒரு காரணமா இப்படி பல்வேறு காரணங்கள் இப்போ பேசப்பட்டிருக்கு.
ம்.
அதன் அடிப்படை தான் விசாரிச்சிருக்காங்க. இதுக்கும் அரசியல் காரணங்களுக்கும் தொடர்பு இல்லை.
எப்படி சொல்றீங்க?
இது சிபிஐ வழக்கு என்பது ஒரு இண்டிபெண்டான பாடி. எப்படி ஒரு தேர்தல் ஆணையத்தை போலவே சிபிஐயும் அமலாக்கத்துறையும் அப்படிதான் இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஆளுங்கட்சி இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ காங்கிரஸ் இருக்கும்போது அமலாக்கத்துறை விசாரிச்சதுங்க. காங்கிரஸ் இருக்கும்போது திமுகவுடைய கலைஞர் டிவி அலுவலகத்துல அவர்கள் விசாரிக்கவும் இவர்கள் கூட்டணி பேசவும் அப்ப அதை வச்சுக்கிட்டு மிரட்டுறீங்களான்னு கூட பேசினாங்க. ஏன்னா அது போலத்தான் எப்படி அப்ப அது உண்மை இல்லைன்னு மறுத்தாங்களே, அதே திமுக மறுத்துச்சு, அதே காங்கிரஸ் கட்சி மறுத்துச்சுல, இன்னைக்கு அதே குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கிறாங்களே.
ம்.
அவர்கள் வந்து பிஜேபி மேல அமலாக்கத்துறை வச்சு இது பண்றீங்க, எலெக்ஷன் கமிஷன் வச்சு இது பண்றீங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த எஸ்ஐஆர் போன்ற விஷயங்கள்லாம். அப்ப அது போலத்தான் இது ஒரு இண்டிபெண்டான பாடி. இதுக்குள்ள வந்து தலையீடு, அரசியல் தலையீடு இல்லை. அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அது அவருடைய குற்றவாளிங்கிற நோக்கத்திலே அதை பார்க்கல, விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. அது ஒரு விசாரணை அழைப்பாணை, அவ்வளவுதான்.
ஆனா நீங்க வந்து இது அரசியல் நோக்கோட பாக்கல அப்படிங்கும் பொழுது, ஆனா தவெகவே இதை அரசியலாக தானே பாக்குறாங்க. ஏன்னா நெருக்கடிகள் அதிகமாக இருக்கு, இந்த தேர்தலை வந்து புறக்கணித்து விட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் போவதாக தானே இப்போ கரண்ட் news ஒண்ணு வந்திருக்கு இல்லையா?
இல்லை, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அதுல வந்து பல்வேறு குளறுபடிகள் அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கு. அது இதை தாண்டி விஷயம்.
ம்.
என்னன்னா மாவட்ட செயலாளர் நியமனம், மாவட்ட செயலாளர்கள் இந்த அஜிதா போன்றவர்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. மாவட்ட செயலாளர் பொறுப்பு போடுவதற்கு காசு வாங்குறது போன்ற விஷயம், வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு காசு போடுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் 10 கோடி அளவுக்கு பேசப்படுற விஷயமா மாறுது. அப்ப இதையெல்லாம் இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு புதுசாக வந்தவங்களாம் ஹேண்டில் பண்ண முடியலங்கிறதுனால அவர்கள் அப்படி ஒரு ஆலோசனையும் வச்சிருக்கிறாங்க. அது கட்டாயம் வந்து தேர்தல் சந்திக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. சரி, நம்ம வந்து தள்ளி வைக்கலாமா? ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போதெல்லாம் கட்சி தொடக்கத்தில் இருக்கு. விக்கிரவாண்டி தான் கூட்டத்தோட, அதுக்கு முன்னாடி தேர்தல் இடைத்தேர்தல் வந்துச்சு.
ம்.
தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த கடைசி இடைத்தேர்தல் அதான். ஆனால் அந்த தேர்தலில் வந்து அவர்கள் போட்டியிடல.
ஆமா.
போட்டியிடுங்கிற இடத்துல தவெக இல்லை, ஏன்னா தயார் நிலையில இல்லை.
ம்.
அப்ப அது போல இப்பயுமே அதே எந்த இடத்துல அந்த வண்டி நின்றுச்சோ அதே இடத்துல அந்த வண்டி நிற்கிது. தவெக வண்டி, அந்த வண்டி கொஞ்சம் கூட நகர்ந்து முன்னேறி செல்லலை, இப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு.
ம்.
அதனால உங்களுக்கு வந்து ஒரு கட்சி ஒன்று தொடங்கி ஒரு மாஸ் லீடர் தொடங்குறாருன்னா அந்த மாஸ் லீடர் தொடங்கும் போது வெளியே இருந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வருவாங்க தெரியுமா? நீங்க ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகுதான் செங்கோட்டையனே வந்தார், நாஞ்சில் சம்பத் வந்தார்.
கண்டிப்பா. ஆமா.
நாஞ்சில் சம்பத்தும் செங்கோட்டையன் தாண்டி அறிஞ்ச வெளியே தெரிஞ்ச முகம் யாரு?
ம். இல்ல.
அரசியல் கட்சியிலேருந்து வந்தவங்க. வேற யார் பெரிய அளவுக்கு இல்லை.
ம்.
யாரோ ஒரு பழைய ஒன்றிய செயலாளர், எக்ஸ்எம்எல்ஏ அளவு கூட போனதா செய்தி வரல.
ம்.
ஒரு 10-20 வருஷம் முன்னாடி அவர் எம்எல்ஏ இருந்தாரு, இப்போ போயிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு கூட செய்தி வரல தவெகவுக்கு. ஆக ஏன் அப்படின்னா இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னா திமுக அந்த பெரும்பகுதி ஆட்கள் எம்ஜிஆர் கூட வந்தாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னா விஜயகாந்த் கூட எல்லா கட்சியில இருந்துமே எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்பிக்கள் வந்தாங்க.
ம்.
ஏன் நீங்க வரல? ஏன்னா தவெக வந்து வெற்றி பெறும் என்று அவர்கள் நம்பவில்லை. என்ன ஏன் அவர்கள் நம்பலாம்? இவர்கள் வேலை திட்டம் அவர்களுக்கு தெரியும். இப்ப ஒரு விராலி மலையை எடுத்து இல்லைங்க, நம்ம கரூர்ல எடுத்துக்கோம். கரூர்ல இப்ப அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு, எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்காரு. மக்களுக்கு எம்ஆர் விஜயபாஸ்கர், செந்தில் பாலாஜி தெரிஞ்ச அளவுக்கு தவெக மாவட்ட செயலாளர் தெரியுமா? வெளியே தெரிஞ்சிருக்காரு. அப்ப அவர் தான் இங்க வெற்றி பெறணும், அவர் தான் நீங்க வேட்பாளர் போட மாவட்ட செயலாளர் அதிகபட்ச வேட்பாளர் போட வாய்ப்பு உண்டுன்னு வச்சுங்க. அப்ப மக்களுக்கு தெரியாத அவரை எப்படி வெற்றி பெற வைப்பீங்க? இப்ப இந்த அடிப்படையில சரி நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கலாமோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கு.
இப்ப அறிஞ்ச முகமா இருக்கிறவங்க தான் வரணும் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அறிந்த முகங்களை வந்து அவர் போடவே இல்லையே. ஒரு சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரங்களையோ, சாதாரண வந்து குதிரை வண்டி ஓட்டுறவங்களையோ, அப்படி இருக்கிறவங்கள தானே வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து போட்டாரு.
இல்லை போட்டாங்க, ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு
அதை வந்து நம்ம மறுக்க முடியாது இல்லையா?
சைதை துரைசாமி போன்றவர்களாம் மிக ஒரு 17 வயசு இளைஞராக இருந்து கட்சி பணியை செஞ்சு 77 முதல் தேர்தலில் அவருக்கு வந்து அந்த அந்த தேர்தலில் நிற்பதற்கான வயது தகுதி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அவரே சொன்னார்.
ம்.
என்ன செங்கோட்டையன் கூட முதல் முதல்ல எம்எல்ஏ ஆனது 77 ஆயிட்டாரு. அப்போ ஆகும்போது கூட செங்கோட்டையன் கூட சொன்னது, எனக்கும் வேற எந்த தகுதியும் கிடையாது, எனக்கு இந்த தேர்தலில் நிற்கிறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குல்ல, அந்த வயசை மட்டும் தான் கடந்திருந்தேன். ஆனால் எம்ஜிஆர் எனக்கு கூட்ட சீட்டை கொடுத்தாரு, நான் ஜெயிச்சேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் உண்மைதான், நான் மறுக்கல. ஆனால் அதுக்கு முன்னாடி எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பாரம்பரியம் இருந்துச்சு. 51ல இருந்தே திமுக வர ஆரம்பிச்சது. அண்ணா இருக்கிற காலத்துலேருந்தே ஒரு முக்கியமான வேலை செய்கிறாரு. 61 தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க. 67 தேர்தலில் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த புகைப்படம், அதாவது குண்டு கழுத்துல இருக்க எம்ஆர் ராதாவால் சுடப்பட்ட அந்த குண்டு, அந்த புகைப்படம் தமிழ்நாடு முழுக்க சுவரெழுத்து விளம்பரங்களாகவும் செய்திகளாகவும் பத்திரிகை செய்திகளாகவும் வந்துச்சு.
அப்ப அதுவுமே அவர் வெற்றி பெற ஒரு காரணமா இருந்துச்சு. அண்ணா முதல் முதல்ல ஆட்சி அமைஞ்சது 67ல. அப்புறம் 69ல இறந்ததுக்கு பிறகு நாவலர் நெடுஞ்செழியன் வந்தார். கருணாநிதி வருவதற்கு அவர் இவர் துணையா இருந்தார். 71ல மீண்டும் பெரும்பான்மை ஆட்சி. அந்த ஆட்சி தான் இது வரைக்குமே திமுக அந்த ரெக்கார்ட் பிரேக்கே பண்ணல. 179 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சதுங்கன்னா மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கா இருக்கு இது வரைக்குமே திமுக வரலாற்றுல. அது எம்ஜிஆர் பொருளாளராகவும் கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது சாதிச்சது. ஆக அப்படி ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகுதான் 72ல கட்சியை தொடங்குறார் அவர். அதன் பிறகு 77ல தான் ஆட்சியை பிடிக்கிறார். திண்டுக்கல் தேர்தல் என்பதுதான் இடைத்தேர்தல் தான் முதல் தேர்தல். அப்ப பாருங்க அந்த காலகட்டம் எம்ஜிஆருங்கிற தனி மனிதனுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த தேர்தல் அரசியல நேரடி அரசியலில் ஈடுபட்டு ஆட்சி அதிகாரத்துல இருப்பவர்களோடு நெருங்கி, அப்ப இந்த எக்ஸ்பீரியன்ஸ் விஜய்க்கு இருக்கா அப்படிங்கிறதா அங்க கவனிக்கப்படுறது. இந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் அவரால் தேர்தல் ஹேண்டில் பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி அவர் தேர்தல் ஹேண்டில் பண்ணுவார்? இங்க தேர்தலுங்கிறது ஒரு நெருப்பு பறக்கிற இடம், அனல் பறக்குன்னு சொல்லுவாங்க. என்ன போய் பூத் கமிட்டி இருக்குன்னா பூத் கமிட்டி வேலை செய்யறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமான வேலை, சும்மா கிடையாது. என்ன இதை அவர்கள் கட்சியை சேர்ந்தாலும் எப்படி அணுகுவாங்கங்கிறது இருக்கு இல்லையா, அந்த ப்ராக்டிஸ் இருக்கா? ஏன்னா இங்கே வந்து எனக்கு விஜய் நிறைய புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாருன்னு சொல்லுவேன். நான் வந்து விஜயோடைய நெகட்டிவ் சொல்லலை, பாசிட்டிவ் சொல்கிறேன். தேர்தலில் வந்த உடனே விக்கிரவாண்டி கூட்டத்தில் என்ன சொன்னார், நான் கூட்டணி ஆட்சிக்கு தயாராக இருக்கிறேன், அதிகார பகிர்வுன்னாரு. இவர் அதிகார பகிர்வுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் அந்த அதிகார பகிர்வுங்கிற விஷயமே அதிகமாக பேசப்பட்டுச்சு பரவலா. அப்ப ஏன் அது அதை ஆரம்பிச்சு வச்சாருன்னா, இவர் ஒரு புதிய கட்சி, கூட வந்து தேர்தலில் ஆல்ரெடி அனுபவத்தை இருக்கக்கூடிய பிற கட்சிகளை அரவணைச்சுக்கலாம். அது காங்கிரஸ், விசிக, பாமக அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற திமுக, அண்ணா திமுகவை தாண்டி பிற கட்சிகளை அரவணைச்சுக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த ஒரு கேட் அவர் ஓப்பன் பண்ணி வச்சார். அது ஒரு புத்திசாலித்தனமான மூணு நான் சொல்றேன்.
கண்டிப்பா சார். ஆனா அது இப்போ விஜய் வந்து ஒரு குழப்பத்துல இருக்கிறாரு அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நம்ம ஏத்துக்க முடியும் இல்லையா?
கட்டாயம். ஆனா தெரியுது, ஏன்னா தேர்தலுக்கு மிக நீண்ட காலம்லாம் கிடையாதுங்க.
நிச்சயமா.
மார்ச் இறுதியிலேயோ ஏப்ரல் முதல் வாரத்திலேயோ தேர்தல் வரும்.
இன்னும் 2 மாதங்கள்.
ஆமா, 2 மாசத்துல நீங்க கேண்டிடேட்டை குறைஞ்சபட்சம் மக்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கணும். இப்ப திமுக அண்ணா திமுக அப்படி கிடையாது. ஒன்றிய செயலர் இவர் தான், அவர் தான் கேண்டிடேட்டை போடுவாங்கன்னு மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் என்னோட சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டையில் குமரகுருங்கிற ஒரு எக்ஸ்-எம்எல்ஏ இருக்காரு. அவர் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். அவரை மீறி அங்கே வேற கேண்டிடேட் கிடையாது. உளுந்தூர்பேட்டை கேண்டிடேட் குமரகுரு. இப்போ தாம்பரத்தில் கேண்டிடேட்டா சிட்லப்பாக்கம் ராஜேந்திரா. அப்படி இவரெல்லாம் தெரியும். இப்போ விராலிமலையா, விராலிமலையில எம்ஆர் விஜயபாஸ்கர், கரூரா எம்ஆர் விஜயபாஸ்கர், இப்படி கடம்பூரா கடம்பூர் ராஜு, அதாவது கோயில்பட்டியா கடம்பூர் ராஜு, இப்படி ஒரு பட்டியல் இருக்குல்ல. அது போலதான் பாஜகலையும் இவர்கள் நயினார் நாகேந்திரன் இங்க இருப்பார், வானதி இங்க இருப்பாங்க, அண்ணாமலை இங்க இருப்பார், இப்படி ஒரு லிஸ்ட்.
ஏன்னா இப்போ எதுக்காக வந்து இப்போ மக்கள்கிட்டயே ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, ஏன்னா விஜய் கூட்டணிக்கு ஏன்னா தனியா ஒரு இடத்துல ஒரு பர்சன்டேஜ் கண்டிப்பா விஜய் வாங்குவாருங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்துட்டு இருந்தது. இப்போ அதுவே வந்து கண்டிப்பா கூட்டணியோட இணைஞ்சா மட்டும்தான் ஒரு பர்சன்டேஜ் வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்னைக்கு வந்து பரவலாக பரவிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஏன்னா கேப்டன் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய வந்து கூட்டணி கடைசி நேரத்தில் கூட்டணி வச்சு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்தாரு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு முடிவை விஜய் எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லார்கிட்டயும் இருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒரு வரியில சொன்னா ஏன் அந்த வாய்ப்பு அதிகம்னா, விஜயகாந்தே அதுக்கு முன்னோடி. தனிச்சு நிற்கும் போது 214 தொகுதிக்கு மேலே போட்டிட்டாரு. அதுல விருத்தாசலம் மட்டும் தான் வெற்றி பெற முடிஞ்சது, ஒரே ஒரு தொகுதி தான் வெற்றி பெற முடிஞ்சது.
ம்.
அதுபோல விஜய் அவர்கள் தனிச்சு போட்டிட்டு ஒரு தொகுதியில் ஜெயிச்சாரா ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இல்லை ஒரு 10 தொகுதியில் ஜெயிச்சா கூட பெருசாக ஒன்றும் சட்டமன்றத்துக்குள்ள ஒன்றும் போய் சாதிக்க முடியாது.
ம்.
சாதிக்க முடியாதுன்னு எதன் அடிப்படையில் சொல்லணும், நீங்கள் வந்து தனிச்சு நிற்கும் போது இருந்த பழைய சிங்காரவேலரோ ஜீவானந்தம் போன்றவர்களோ ஒரு நபராக போய் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்து அது குரல் கொடுத்து பிரச்சனை பண்ண, அது மக்களுக்காக பேசிய இடத்துல இன்னைக்கு யாரும் கிடையாது. ஆக அது வேற. இன்னைக்கு இருக்கிறவர்கள் இவர்கள் என்ன போய் ஒரு 4 பேர் போய் சட்டமன்றத்தில் பேசினா அது அதிமுக பேச நிறைய அலோவ் பண்ணிருக்குங்க. ஏன்னா ஏன் அலோவ் பண்ணிருக்கு, இப்போ இப்போ அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அங்கே வந்து சட்டமன்றத்தில் சபாநாயகர் தனபால கீழே இறக்கி வச்சுட்டு துரைமுருகனை சபாநாயகரை வச்சு எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் அப்போ அதிமுக அதை அனுமதிச்சது. ஆனால் திமுக வந்து அப்படி கிடையாது, எதிர்த்து பேசுறத தூக்கி வெளியே போட்டுரும். கூட்டணி கட்சியான வேலுமுருகனை பேச அனுமதிக்கல, பிரச்சனை ஆகுது, அப்பா நேரம் கொடுக்கலங்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா. ம்.
அப்ப இப்படி இருக்கிற கட்சிக்கிட்ட நாளைக்கு ஒருவேளை இவர் சட்டமன்றத்துக்குள்ள ஒரு 4 பேர் விஜய் கட்சியில போய் என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பேச முடியும்?
ம்.
ஆக அதுதான் அந்த
அந்த எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பலம் வந்து இன்னும் தவெகவுக்கு வரல.
கட்டாயம் அந்த அரசியல் அனுபவம் இல்லைங்கிறதோட மட்டும் இல்லை, நெருக்கடிகளை இன்னும் சந்திக்கவே ஆரம்பிக்கல.
ம்.
அதாவதுங்க இன்னும் சொல்லப்போனா அது இன்னும் சுருக்கமா சொன்னா, தேர்தலையே சந்திக்காத ஒரு கட்சி ஆனால் சிபிஐ விசாரணைக்குள்ள வந்துருச்சு.
அதனால தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ம். ம்.
அதாவது இப்ப இது வரைக்கும் என்ன பண்ண, ஒரு அரசியல் வருவாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க, அதிகாரத்துக்கு வந்து அதுல ஏதாவது ஒரு ஊழல் வழக்கோ இல்லை வேற ஒரு வழக்கோ ஏதாவது ஒன்று வந்து அதன் பிறகு சிபிஐக்குள்ள போவாங்க.
கண்டிப்பா.
இவர்கள் அரசியலுக்கு வந்த புது குழந்தை, ஒரு குழந்தை குற்றவாளிங்கிற மாதிரி போனா எப்படி இருக்கும்?
இல்ல அதுல ஒரு பெரிய ஆள் அங்க இருக்காரு இல்லையா? அப்புறம் அவர் வந்து செந்தில் பாலாஜி இருக்கிறார் இல்லையா? அவர் குழந்தை கிடையாது இல்லையா?
அது சரிங்க, அது அவருக்கான, ஆனா அவரை சந்திக்க வேண்டிய நீங்க போய் குழந்தை நிக்க கூடாதுல்ல.
ம்.
செந்தில் பாலாஜி யாரோட நின்னா சந்திக்க முடியும்?
நாங்க அவ்வளவு பெரிய ஆளையே சந்திக்கிறதுக்கு தைரியம் இருக்குன்னு தானே தவெக சொல்லுது.
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல வடிவேலு ஜோக்கு தான். வடிவேலு ஒரு சின்ன பையன்னா இது பண்ணிட்டு இருப்பான். அப்ப அந்த சின்ன பையன் போய் ஒரு பெரிய ஆளை கூட்டுருவான், ஐயோ அப்படின்னு பார்த்தவன் மிரளுவான்ல. அந்த மாதிரி கதையா உங்களுக்கு குழந்தைன்னு தெரியுது இல்ல, அப்ப உங்களுக்கு யாரை கூட சேர்த்துருக்கணும்?
கண்டிப்பா.
அதிமுகவோ பாஜகவோ அல்லது காங்கிரஸோ ஏதோ ஒரு கட்சி கூட நீங்க நின்று இருந்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இந்த இது பண்ணிருப்பாரா? முடியுமா? ஏங்க அதிமுக ஒரு ஆதரவு குரல் தான் குடிச்சு இந்த கரூர் விஷயத்துல.
ம்.
உடனே திமுக பேனிக் ஆகல, என்ன கொடி பறக்குதுன்னு உடனே அது ஒரு அது வந்து எடப்பாடி ஏதோ சும்மா சொன்னா நினைக்காதீங்க, அது ஒரு பெரிய அரசியல் நோக்கம் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அந்த நேரத்தில் திமுக பேனிக் ஆக்க விடுறதான். அந்த நேரத்தில் திமுக ஐயோ சேர்ந்துருவாங்களோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த பயம் அச்சம் வருது இல்ல, அந்த அச்சத்தை அந்த வார்த்தை உண்டு பண்ணுச்சு. புரியுதுங்களா? அந்த எடப்பாடியார் தவெக கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதை வந்து மத்தவங்க கிண்டல் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை.
ம்.
அந்த வார்த்தை திமுகவை பயமுறுத்தியது.
ம். ம்.
இன்னைக்குமே அன்புமணி வந்து சேர்ந்துட்டார்ல, சேர்ந்தது திமுக எவ்வளவு பயம் வந்துருக்கு தெரியுமா?
கண்டிப்பா.
ஆக இதுதான் வந்து விஜய் புத்திசாலித்தனமா இருந்தா கூட வச்சுக்கணும். ஏன்னாங்க நம்ம ஒரு அக்கறையோட சொல்றோம், மூணாவது அணின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல ஜெயிச்சது இல்லைங்க. முதல் தேர்தல் சுதந்திர இந்தியாவோட முதல் தேர்தல் தமிழகம் சந்திச்சது 1951. அதுல முத்துராமலிங்க தேவர் வந்து தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெற்றார், 4 எம்எல்ஏக்கள். அதே மாதிரி எஸ் எஸ் ராமசாமி படையாச்சர் தனிச்சு போட்டிட்டு ஒரு 18 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாரு. மாணிக்கவேல் நாயக்கர் ஒரு 9 ஜெயிச்சாரு. இந்த 3 பேரை தாண்டி அல்லது இந்த 51 தேர்தலை தாண்டி அவர்களே கூட 62 தேர்தல் மேல ஜெயிக்கல. புரியுதுங்களா? இதுதான். ஏன்னா அதுவும் அவங்க எங்க பண்ணாங்கன்னா, முத்துராமலிங்கர் மதுரை, ராமநாதபுரம், அந்த தேனி அதுக்குள்ளதான் போட்டிட்டார், இங்க வரல. எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் கடலூர், விழுப்புரம் போன்றா தென்னார்கோட நிறுத்திட்டார். மாணிக்கவேல் நாயக்கர் அவர்கள் சென்னை, காஞ்சிபுரம் இதை ஒட்டிய பகுதியில் நின்றுட்டார். தவிர இவர் கூட அதாவது படையாச்சார் சென்னை பக்கமும் வரல, மாணிக்கவேல் நாயக்கர் இது விழுப்புரம் பக்கமும் போல, முத்துராமலிங்க தேவர் வந்து மதுரையை தாண்டி வெளியே வரல.
ம்.
ஆக ஏன்னா அவங்கவுங்க ஜோன்ல கம்ஃபர்ட்டா போட்டிட்டு தானே அன்னைக்கு அவங்க ஜெயிக்க முடிஞ்சது.
கண்டிப்பா.
அதை தாண்டி ஜெயிச்ச வரலாறு ஒண்ணு இல்லை. அதுவும் ராமதாஸ்க்கு மட்டும் இருக்கு.
ம்.
அதுவும் அவர்கள் 4 தொகுதி தான் அதிகபட்சமாக பர்ஃபார்மன்ஸ்.
நிச்சயமா.
அப்ப கூட்டணியில் இருக்கும்போது அதே ராமதாஸ் 20-18 இருந்தவர் தனிச்சிருக்கும் போது 4 இருக்கு.
ம்.
அப்ப என்ன சொல்ல வரேன்னா, மூன்றாவது அணி ஒண்ணு தமிழகத்தில் இதுவரை வெற்றி பெற்றதில்லை. அதோடு இன்னும் சொல்ல போனா சுயேட்சையாக ஒரே ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிச்சதில்லை. அதாவது முன்னாள் எம்எல்ஏக்களா திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க வேணா தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் வேற புதிய நபர் ஒருத்தர் வந்து சுயேட்சையா போட்டியிட்டு வெற்றி பெற்ற வரலாறு இல்லை.
ஆனா இப்போ வந்து காங்கிரஸோட தவெகவும் வந்து கூட்டணி அமைக்க போறதா வந்து ஒரு தகவல் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஆனா காங்கிரஸுடைய தலைமை தவெகவோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு பேசுது. ஆனா திமுகவோட கூட்டணி வைக்க கூடாது அப்படின்னு வந்து இரண்டாம் கட்ட காங்கிரஸ் தலைவர்கள் வந்து காங்கிரஸ் தலைமைக்கு வந்து கடிதம் எழுதியிருப்பதாக ஒரு தகவலும் இருக்கு. ஏன் தமிழகத்தில் காங்கிரஸை வளர்க்கவில்லை அப்படின்னா திமுக வந்து வேண்டாம் அப்படிங்கிறதுனாலதான் மூத்த தலைவர்கள் எல்லாமே இப்படி இருக்கிறதாக ஒரு பேச்சு அடிபடுது. ஏன் வேலுச்சாமி அவர்கள் வந்து பேசுறது கூட ஒரு பஞ்சாயத்து தலைவரை வச்சுக்கிட்டு நீங்க மட்டும் வந்து எப்படி இது பண்ணணும், கட்சி அமைக்க முடியும், ஆட்சியை கலைச்சிக்கிட்டு போங்க, இல்ல வந்து காங்கிரஸ் கட்சியை நம்ம கலைச்சிக்கிட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ப. சிதம்பரத்துக்கெல்லாம் வந்து நிறைய சவால் விட்டுட்டு இருக்காரு. இந்த அளவுக்கே வந்து காங்கிரஸ்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த கட்சி வந்து இதோட எப்படி போய் கூட்டணி சேரும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, தவெகவோடு காங்கிரஸ் கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் அவர்கள் பயமுறுத்திட்டு இருக்காங்க ஒண்ணு. அடுத்தது இன்னும் ஒரு இடத்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களும் யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்போ இந்தியாவில் ஒரு 3 மாநிலத்தை மட்டும்தான் அவங்க ஆள்றாங்க. கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ்.
ம்.
இந்த 3ஐ தாண்டி ஏறத்தாழ 20க்கு மேற்பட்ட மாநிலத்தை ஆண்ட கட்சி இன்னைக்கு 3 மாநிலத்தில் ஆளுகிற கட்சியாக சுருங்கிடுச்சு. எம்பிகளும் அதிகபட்ச பர்ஃபார்மன்ஸாக இந்த வருஷம்தான், இந்த பீரியட் தான் 99 எம்பி வச்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப இப்படி இருக்க சூழலை தன் கட்சியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய இந்த 5 மாநில தேர்தல், அந்த 5 மாநில தேர்தலில் மேற்கு வங்காளம் பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது.
ம்.
ஏன்னா அங்கே வந்து 3வது இடத்துக்கு அங்கே நீண்ட காலம் ஆண்ட கம்யூனிஸ்ட் கட்சியே 3வது இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ அடுத்தது அவர்களுடைய பார்வை என்பது தமிழ்நாடு கேரளாவாக இருக்குது. அப்போ அதனால தான் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியில் பங்குன்னா நம்மளுக்கு ஒரு நாங்கள் ஆட்சியில் இந்த இடத்த தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு இந்திய அளவுக்கு ஒரு இமேஜ் வரும். கேரளாவில் விஜயோடு போனால் ஒரு தமிழகத்தில் இழக்க போகிறது சீட்டு மட்டும்தான், எம்எல்ஏ சீட்டு மட்டும்தான். 18 எம்எல்ஏ நிற்கிறாங்க, இது இல்லாமல் போகலான்னு கூட வச்சுங்க விஜய் கிட்ட போனால்.
ம்.
ஆனால் கேரளாவில் 1 லட்சம் வாக்குகளில் தான் ஆட்சி அதிகாரமே மாறுது. கம்யூனிஸ்ட் கட்சி கிட்ட போகுது, சிபிஎம் கிட்ட போகுது. அந்த சிபிஎம் கிட்ட அந்த 1 லட்சம் வாக்குகள் இவங்க கிட்ட வந்துச்சுன்னா இவங்க ஆளுங்கட்சியாக மாறிடுவாங்க. ஒவ்வொரு தடவை வெற்றியை தீர்மானிக்கிற வாக்கு என்பது கேரளாவை பொறுத்தவரை 1ல இருந்து 2 லட்சமாக தான் இருக்கு.
ம்.
அதிகபட்சம் 5 லட்சம் கூட இல்லை.
ம்.
ஆக விஜயோடு சேர்ந்தால் அங்கே இருக்கக்கூடிய விஜயின் ரசிகர்கள், ஆதரவாளர்கள்
கண்டிப்பா. அங்க அதிகமா இருக்கு.
வாக்கு கிடைப்பதன் மூலம் கேரளாவில் நாம் ஆளுங்கட்சியாக மாறலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களுக்கு இருக்கிறதுனால தான் அவர்கள் பேசுகிற ஒவ்வொன்றையுமே ராகுல் காந்திக்கு அனுமதிக்கிறார்.
ம். நிச்சயமா.
இல்லைன்னா முதல் தடவை வேணா நீங்க அறியாம பேசலாங்க. அதாவது திமுக ஊழல் பண்ணிடுச்சு, அதாவது திமுக கடன் அதிகமா வாங்கிடுச்சு, யூபி அரசாங்கத்தை விட 2 மடங்கு கடன் வாங்கிடுச்சுன்னு சொல்றது பிரவீன் சக்கரவர்த்தி.
ஆமா.
அப்ப அதை சொல்றதை தடுத்திருக்க வேணாமா அவங்க கூட்டணி கட்சிங்க?
கண்டிப்பா.
அதை பத்தி நம்ம அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல.
ம்.
சரி, இதை சொல்லிட்டாரு. அதுக்கு ஜோதிமணி எல்லாம் இன்னும் மோசமா பேசிட்டாங்க.
ஏன் ஜோதிமணி கூட தான் பேசினாங்க. <laughs>
என்ன அடுத்தது அந்த சொத்து பாதுகாப்பு குழு சூர்யால ராஜினாமா பண்ணும்போது நாங்கள் ஒன்றும் திமுகவின் அடிமைகள் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
இன்னைக்கு கூட மாணிக்க தாகூர் பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
ஆக இது எல்லாமே நிறுத்த வேண்டிய இடத்துல ராகுல் காந்தி இருக்கார். ஆனா இதை நிறுத்தாம நடக்குதா? அப்ப அவர்கள் கண்ணசைவில் நடக்குதா?
ம். ஏன்னா இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் வந்து அவர் அத பத்தி எதுவும் பேசவே இல்ல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா. ஏன் இப்ப தவெக இவர்கள் பேச்சு அடிபடுதுன்னா, கரூர் விஷயத்துல திமுக பக்கம் அவங்க நிக்கல, காங்கிரஸ் தவெக பக்கம் நின்றாங்க.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. ம்.
தவெகவுடைய தலைவர் விஜய் கூட பேசிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அதாவது அவர் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
இல்ல, நாங்க வந்து அவர் வெறும் ஆறுதல் சொன்னோம். ஆனா ஆறுதல் சொல்றது ஒரு ஜனநாயக கடமை, அது யாருக்கு யார் வேணாலும் சொல்லிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படி ஆறுதல் மட்டும் தான் நாங்க சொன்னோம் அப்படிங்கிறதோட இருந்தா பரவாயில்ல. ஆனால் அதை தாண்டி இவர் என்ன ஏன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவர் வந்து ராகுல் அவர்கள் விஜய்கிட்ட போக மாட்டாருங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பார்வை இருக்கு.
ம்.
ஆனால் போனால் நம்மளுக்கு ஒரு ஆதாயம் இருக்கு. அது என்னன்னா நம்மளுக்கு கேரளாவில் ஆட்சி கிடைக்கும், பாண்டிச்சேரிலையும் ஆட்சி கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அங்கே விஜய், தவெக நான் இவர் ரங்கசாமி அவர்களும் இணைத்து கொண்டு தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
அது அதன் அடிப்படையில் நம்ம அடுத்து இன்னும் 2 மாநிலங்களை சேர்த்து ஆளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், தமிழ்நாடை மட்டும் வச்சு பார்க்க வேணாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு அவர்கள் இருக்கிறதுனால தான் அதை அனுமதிக்கிறாங்கிற.
இன்னைக்கு எல்லா கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க தேர்தல்ல நின்னா எவ்வளவு குடுப்பீங்க, நீங்க எவ்வளவு குடுப்பீங்க அப்படின்னு வந்து பேசுறாங்க. ஆனா தவெகவும் அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில் 10 கோடி வந்து இந்த எக்ஸல் நிறுவன தலைவர் மக்கள் நீதி மையத்துல இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட முருகானந்தத்துக்கிட்ட வந்து 10 கோடி ரூபாய் பேரம் பேசியதாக நான் சீட்டு வாங்கி தரேன், அவரும் இந்த தடவை நிக்க போறதா தான் ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. அதனால அவர்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் லீக் ஆயிருக்கு. அது உண்மையா சார்?
அதாவது உண்மை இல்லாம நெருப்பு இல்லாம புகையாதுங்கிற கதையா ஏதோ ஒன்று இருக்க போய் தான் ஏதோ ஒன்று நடக்குது.
ம். இல்ல, தவெக வந்து இன்னும் நீங்க சொன்னது போல வந்து இன்னும் பலத்தை வந்து நிரூபிக்கல. ஆனா அதுவே வந்து இன்னைக்கு வந்து பேரம் பேசக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படின்னா.
இல்லைங்க, அது இன்னைக்கு தான் பேசப்படுதா? ஏற்கனவே மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு பேசப்பட்டுச்சு, ஒன்றிய செயலாளர் பேசப்பட்டுச்சு.
ம்.
புசி கேட்கிறா அவர் கேட்கறான்னு நேரடியாக பேரை சொல்லியே அவர்கள் நிர்வாகிகள் பேசுனாங்க. நமக்கு சொல்ல குற்றச்சாட்டுல நம்ம ஏதோ ஒன்று சொன்னதை வச்சு நம்ம இட்டுக்கட்டிலாம் பேசல, நடந்ததே அப்படி நடந்துச்சு.
கண்டிப்பா. ம்.
அப்படிங்கிற அடிப்படையில எப்படி வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு நம்ம பேச முடியும்?
நிச்சயமா.
அப்படி ஏதோ ஒரு காரணிகள் இருக்கிறதுன அடிப்படையில தான் ஒரு விஷயம் வருது. அது அமௌண்ட் சரியா இருக்கலாம், தப்பா இருக்கலாம், ஆனா அப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகுது.
ம். கண்டிப்பா.